குணம். ஆனா அந்த அச்சுகனுக்கு ஒரே ஒரு குறைதான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவரோட மனைவிக்கும் குழந்தைக்கும் அப்படி அவர் நேர்மையா இருக்கிறது பிடிக்கல. நேர்மையா இருந்தா நம்மளால எப்படி வாழ முடியும், இந்த ஊர்ல எப்படி பிழைப்பு நடத்த முடியும் அப்படின்னு அவங்களோட மனைவியும் குழந்தையும் ரொம்பவே பயந்துட்டு இருந்தாங்க. அவனை பத்தி குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க. நீ இப்படி இருக்காத, நீ இப்படி இருந்தா சரி வராது அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அதனால அச்சுவனுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு குறை இருந்துட்டே இருக்கும். என்னடா நம்ம எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் நம்மளை பத்தி குறை கூறிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு அவருக்கு ஒரு பதட்டம். அதாவது அவர் எவ்வளவுதான் உதவி செஞ்சாலும் ஒரு சில நெருக்கடியான காலகட்டங்கள்ல அவரால ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னா அவங்களும் இவரை பத்தி தப்பாதான் பேசுறாங்க. அதனால அவருக்கு அந்த குழப்பம் மனசுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துல அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவரு எந்த குறையா இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்லிடுவாரு, விடை சொல்லிடுவாரு. அவரோட பேச்சு ரொம்பவே ஞான பேச்சு, ஞானமா பேசுவாரு அப்படின்னு அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றதை கேட்டு நம்மளோட அச்சுகரும் அந்த முனிவரை பாக்குறக்காண்டி தட்டுல பூ பழம் வாங்கிட்டு முனிவரை பார்க்க போயாச்சு. இப்ப போய் முனிவரை போய் சந்திச்சாச்சு. அவர்கிட்ட அவரோட குறை என்னன்னு சொல்லிச்சு. இப்ப முனிவர் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றதுக்காண்டி அச்சுகர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்களும் அதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அப்ப முனிவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, உனக்கு இருக்கிற குறை வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய குறை, இதுக்கான பதில் என்னால வாயால சொல்ல முடியாது, நம்ம நேர்ல போய் ஒரு இடத்துல பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அச்சுகனை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போறாங்க. அவங்க கிளம்பி போன இடம் என்ன அப்படின்னா, அது ஒரு அன்ன சத்திரம். அதாவது உணவில்லாதவங்களுக்கு உணவு வழங்கக்கூடிய ஒரு அன்னதான சத்திரம் தான் அவங்க போன இடம். அந்த அன்ன சத்திரத்தோட ஓரத்துல முனிவர் நின்னுகிட்டு, நீ உள்ள போய் இந்த மக்கள்லாம் இங்க சாப்பிட்டுட்டு இருக்க மக்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னு கவனிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அச்சுதனா உள்ள அனுப்பி வைக்கிறாரு. அந்த அச்சுதனும் உள்ள போய் கவனிக்கிறான். ஒரு சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சத்திரத்தோட உரிமையாளரை ரொம்பவே பாராட்டி பேசுறாங்க. இப்படி உதவி செய்யறவங்க அந்த காலத்துல இருக்கிறதுனாலதான்ப்பா இந்த ஊர்ல மழையே பெய்யுது அப்படின்னு ஒரு சிலர் பேசுறாங்க. இன்னும் ஒரு சிலர், இப்பெல்லாம் இந்த சத்திரத்துல சாப்பாடு தரமாவே இருக்கிறது இல்ல, வர வர தரம் குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன பேசுறாருங்க அப்படின்னா, இந்த உரிமையாளரோட அப்பா ரொம்பவே பணக்காரர், அவர் தேவைக்கு அதிகமாகவே பணத்தை சேர்த்து வச்சுட்டாரு, அதை எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம தானன்ற பேர்ல இவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுறாங்க. இதை கேட்டு அச்சுதனுக்கு ஒரே வருத்தமா போயிருது. உடனே அவன் முனிவர் கிட்ட வந்து சொல்றான், என் நிலைமைதான் இவருக்கும் போல, இவர் எவ்வளவுதான் உதவி செஞ்சாலும் அவரை பத்தி குறை கூறிக்கிட்டு தான் இருக்காங்க, அப்ப என் நிலைமையும் அவர் நிலைமையும் ஒண்ணுதான், கண்டிப்பா இந்த உரிமையாளரை சந்திச்சா இவங்கள இப்படி பேசுனதை நான் அவர்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு அச்சுதன் ரொம்பவே கோவமா பேசுறான். முனிவர் உடனே சிரிச்சுட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு அந்த சத்திரத்தோட உரிமையாளரை சந்திக்கிறதுக்காண்டி போறாங்க. அப்படி உள்ள அந்த ஒரு உரிமையாளரை சந்திக்க போகும்போது அங்க ஒரு சிறிய அறையில ஒரு மனிதர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரை பார்த்து அந்த மனிதர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டு பேரையும் உட்கார வச்சு தண்ணி கொடுத்து அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. வாங்க உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு அந்த உரிமையாளர். உடனே அந்த முனிவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க செய்யறது ரொம்பவே நல்ல காரியம், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான், அதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா இதுக்கெல்லாம் பணம் வந்துட்டு உங்களுக்கு எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு அந்த உரிமையாளர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இந்த சத்திரம் நடத்துறது மட்டும் என்னோட முழு நேர வேலை இல்ல, எனக்குன்னு ஒரு தொழில் இருக்கு. அந்த தொழில்ல நிறையவே வருமானம் வருது. அதுல இருந்து ஒரு பகுதியை மட்டும் எடுத்து என்னோட மன திருப்திக்காண்டி நான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஓ, ரொம்பவே நல்ல காரியம் அப்படின்னு சொல்லிட்டு முனிவரும் பாராட்டுறாரு. அந்த நேரத்துல அச்சுதன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த உரிமையாளர்கிட்ட கேக்குறான், நீங்க இப்படி உதவி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா வெளியே இருக்க மக்கள் உங்களை பத்தி என்ன பேசுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அச்சுதன் வந்துட்டு ரொம்பவே ஆர்வத்தோட கேக்குறான். அதுக்கு அந்த உரிமையாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன பேசுவாங்க, ஒரு சில பேர் என்னையும் என்னோட குடும்பத்தையும் ரொம்பவே வாழ்த்தி பேசிட்டு போவாங்க. ஒரு சில பேரு இந்த இடம் நல்லா இல்ல, நான் நல்லா இல்ல, இங்க இருக்க சாப்பாடு நல்லா இல்ல, தரமே இல்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு போவாங்க. ஒரு சில பேரு நான் பணத்தை தேவையில்லாம தண்ணியா செலவு பண்றேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அச்சுதன் கேக்குறான், இப்படி பல பேர் பலவிதமா உங்களை பத்தி பேசுறாங்க, இதெல்லாம் நீங்க கண்டுக்காம இருக்கீங்களே, உங்களுக்கு கோபமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியத்தோட கேக்குறான் அச்சுதன். அதுக்கு அந்த உரிமையாளர் பதில் சொல்றாரு, எப்பவுமே என் தொழிலையோ என்னோட வாழ்க்கையிலயோ குறை சொல்றவங்களை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன். அப்படி குறை சொல்றவங்க யாருக்குமே நம்மளை பத்தி முழுசா தெரியாது, நம்மளை பத்தி அவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. நம்மளோட பேக்ரவுண்ட், அதாவது நம்மளோட பின்புலம் என்ன அப்படின்றத பத்தி யோசிக்க மாட்டாங்க. பின்னாடி நமக்கு ஒரு பிரச்சனைனா கூட அவங்க வந்து நிக்க மாட்டாங்க. அப்படி குறை சொல்றவங்களை பத்தி நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால சரியான எந்த முடிவுமே எடுக்க முடியாது அப்படின்னு அந்த உரிமையாளர் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு முனிவரும் அச்சுதனும் வெளியே வந்து வர்றாங்க. முனிவர் அப்ப அச்சுதன் கிட்ட சொல்றாரு, இதேதான் உனக்கு சொல்றேன், குறை கூறுறவங்களை பத்தி நீ யோசிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. அந்த முனிவர் அச்சுதன்ட்ட என்ன சொல்றாரோ அதே தான் நானும் உங்கள்கிட்ட சொல்றேன். தேவையில்லாம அடுத்தவங்களை குறை கூறுறது அப்படின்றது, அதாவது தேவையில்லாம உங்களை யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா அத உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் அதனால ஏற்பட போறது கிடையாது. அப்படி உங்களை குறை கூறி அவங்கதான் உங்களோட நேரத்தை வீணடிச்சுக்கிறாங்க. அதை பத்தி யோசிச்சு நீங்களும் உங்க நேரத்தை வீணடிக்காம உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு நீங்க உங்களோட கனவை நோக்கி பயணிக்கணும் அப்படின்றது தான் இந்த கதையோட அவுட்கம், அதாவது மாரல் ஆஃப் the story.